ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சின்ன கதை பார்க்க போகிறோம். அந்த கதையை வந்து சில பேருக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கலாம். மோரல் ஆஃப் the ஸ்டோரியை வந்து இப்போவே சொல்லிடுறேன். அது என்னென்னா, எந்த சூழ்நிலை வந்தால் கூட நீ நீயாக இருக்கணும் அப்படிங்கிறதான் அந்த லைனு. ஓகே, வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நம்ம கதையில் ஒரு வயதான மேஸ்திரி ஒருத்தர் இருக்கார். அவர் வேலையிலேருந்து இனி நம்ம ஓய்வு எடுத்துக்கலாம் தன்னோட முதுமையின் காரணமாக அப்படின்னு சொல்லி யோசனை அவருக்கு வருது. இனிமையாவது நம்ம குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், பசங்க கூட இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அவரோட முதலாளி கான்ட்ராக்டர் இருப்பார்ல, அவர்கிட்ட போயிட்டு இந்த முடிவை சொல்கிறாரு. ஓகே அப்படின்ட்டு அந்த கான்ட்ராக்டர் கூட யோசித்து பார்த்துட்டு தனது நீண்ட கால ஊழியர் ஓய்வு பெறுறாரே அப்படின்னு ஒரு லேசான வருத்தம் தான் அவருக்கு. சில வினாடிகள் யோசித்து பார்த்துட்டு, சரி ஓகே, அது உன்னோட விருப்பம், எனக்காக ஒரே ஒரு உதவி மட்டும் செய்ய முடியுமா அப்படின்னு ஒரு தாழ்ந்த குரலில் பணிவாக கேட்டுக்கிறாரு. சொல்லுங்கள் அப்படின்ட்டு அவர் கேட்கும்போது, இன்னும் ஒரே ஒரு வீடு மட்டும் எனக்கு கட்டி கொடுத்துட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு பணிவாக கேட்குறாரு. மேஸ்திரியும் ஒரு அரை மனசோடு ஒத்துக்கிட்டு வீடு கட்டும் பணியை தொடங்குறாரு கொஞ்சம் கொஞ்சமாக. இருந்தாலும் ஒரு முழு ஈடுபாட்டோட அந்த கடைசி வீட்டை கட்டி முடிக்கணும் அப்படிங்கிற அவரோட வேகம் கம்மியாக இருக்குது. கவனமும் சரியாக அவரால் செலுத்த முடியல. மெத்தனமாக இருக்கார். ஏதோ இருக்கிற பொருளை வச்சுக்கிட்டு ஏதோ ஒரு டிசைனில் ஏனோ தானோன்னு வீட்டு வேலையை செஞ்சிட்ருக்காரு ஆளுங்களை வச்சுக்கிட்டு. அவருக்கு மனசில் அரைகுறையாக என்ன மைண்டில் ஓடுதுன்னா, நம்ம தான் வேலையிலேருந்து ரிட்டையர் ஆக போகிறோமே, இனி இந்த வீட்டை ஒழுங்காக கட்டணும் அப்படின்னு அவருக்கு எந்த ஒரு மைண்டும் இல்லை. ஒழுங்காக கட்டினா மட்டும் நமக்கு என்ன கிடைக்கவா போகுது அப்படின்னு ஒரு அலட்சிய மனப்பாங்கு. அப்புறம் வேலைகள் முடிஞ்சிட்ருக்கு, முழுமை பெற கண்டிஷனில் இருக்குது. பெயிண்டிங் ஒர்க்கு, ப்ளம்பிங் ஒர்க்கு, டாய்லெட்டில் ஃபிக்ஸிங், அந்த ஃபிட்டிங் ஒர்க்கு, அதையெல்லாம் முடிகிற ஸ்டேஜில் இருக்குது. அந்த வீட்டை வந்து பார்வையிட முதலாளி கான்ட்ராக்டர் வராரு. வந்து பார்க்குறாரு. ஓகே, நாளைக்கு நான் வரேன், முடிச்சுட்டு உங்ககிட்ட நான் சாவி ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. அடுத்த நாள் வாசல்லே வரவேற்று அந்த மேஸ்திரிக்கிட்ட வந்து நிற்கிறாரு முதலாளி, அந்த புதுசாக கட்டின வீட்டுக்கிட்ட. முதலாளி சந்தோஷமாக வந்து, அவர் ஒரு சாவி எடுத்து கொடுக்குறாரு. என்னடா சாவிதுன்னு பார்த்தா இதுதான் இந்த வீட்டோட சாவி, இனிமேல் இந்த வீடு உனக்கு தான், இது என்னோட உனக்கான அன்பு பரிசு, எங்கள் நிறுவனத்தில் இத்தனை நாள் நீ ஒரு டெடிக்கேஷனாக வேலை செய்ததற்கான வெகுமதி அப்படின்னு சொல்லி ஒரு புன்னகை முகத்தோடு கொடுக்குறாரு. மேஸ்திரிக்கோ முகமோ வாடி போச்சு. இந்த வீடு எனக்கு தான் அப்படின்னு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா இன்னும் 2 பேரை கூட வச்சுக்கிட்டு மூளையை கசக்கி எப்படியெல்லாம் டிசைன் டிசைனாக கட்டியிருப்பேனே, இருக்கிறதுலையே உயர்தரமான பொருட்களை வச்சு பயன்படுத்தியிருப்பனே, ச்சே இப்படி தெரியாமல் போய் ஏமாந்துட்டேனே அப்படின்னு மனசில் ஏக்கமாக அழுது குமுறாரு. அந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நமக்கான வாழ்க்கையை நாம் தான் தீர்மானிக்கிறோம் அப்படின்னு கூட தெரியாமல் பல சந்தர்ப்பத்தில் நம்மக்கிட்ட இருக்கிற திறமையில் கொஞ்சம் மட்டும்தான் பயன்படுத்துகிறோம்.